புதிய கல்விக் கொள்கையினுடைய முக்கியமான சில விஷயங்களுக்காக நீங்க பயன்படுத்தலாம் அதை அவங்க திருச்சு மாத்தி பேசி நாம் ஏதோ கல்விக்கு பணம் கொடுக்க மத்திய அரசு மறுக்கிறாங்கன்னு தொடர்ந்து பேசுவது ஏசரை பொறுத்த வரைக்கும் மேடம் ஏசர் வந்து இல்லைங்க மேடம் ஏசர் வந்து இத்தனை காலமாக நடத்தப்படக்கூடிய ஒரு அமைப்பு அது வந்து மத்திய அரசு மேற்பார்வை நடந்தாலும் கூட அந்தந்த மாநிலத்தில் குரூப் ஆஃப் என்ஜிஓஸ் ஒரு ஒரு மாநிலத்தில் என்ஜி அமைப்புகள் சேர்ந்து தான் அதை நடத்துகிறாங்க அதனால் மத்திய அரசு நேரடியாக நடத்துகிறாங்கன்னு சொல்றதே தப்பு இது எப்படின்னாங்க எனக்கு வரக்கூடிய டேட்டா என்னை பற்றி குறை சொன்னால் நான் டேட்டாவே மாற்றுறேன் அப்படிங்கிற அளவில் தான் அக்கா கனிமொழி அவர்களுடைய பேச்சு இருக்கு ஏச அமைப்புகள் இந்தியா முழுவதும் நடத்துகிறாங்க ஏன் எத்தனையோ இடத்துல தமிழகத்தை பற்றி சரியாக சொல்லியிருக்காங்க சில இடத்துல நல்லா சொல்லியிருக்காங்க அதையெல்லாம் அவங்க எடுத்து ஃபஸ்ட் பேஜில் போட்டுக்கிறாங்க எங்க கல்வியில் லேக்குனா இருக்குன்னு பின்பாயின் பண்ணும்பொழுது உங்க ஏசரையே அவங்க வந்து குறை சொல்வது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும் ஸோ இன்னைக்கு கனிமொழி அவங்க என்ன சொல்றாங்க இல்லை நாங்களே அடுத்த வருஷம் ஒரு அமைப்பை வச்சு நாங்கள் நடத்துவோங்கிறாங்க அந்த அமைப்பும் இதே தானே வரும் ஆனால் ஏசர் எல்லாமே ரெக்கார்ட் தானுங்க எத்தனை பள்ளிக்கூடத்துக்கு போனாங்க எந்த பேராவை படிக்க சொன்னாங்க எந்த மாவட்டத்தில் எந்த பள்ளிக்கூடத்தில் தரவுகள் எடுத்தாங்க அது எல்லாமே ஓபன் டேட்டா அதில் வந்து யாரும் மறுக்க முடியாதுங்க

காலும் சூழல் இன்னும் ஆறு மாதம் எட்டு மாதம் இருக்குது எப்படி வரும் அதே நேரத்தில் தமிழகத்தில் இன்றைக்கி ஆக்ரோஷமா ஐடியாலஜிக்கல் அடிப்படையில் திமுக தான் மாற்ற கொண்டு போகிறாங்க ஏன்னா திமுகவின் மீது மக்கள் பெரும் கோபத்தில் இருக்கிறாங்க பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தினமும் இருக்கு இதெல்லாம் தொடர்ந்து பார்க்குறீங்க ஆனால் என்னைக்கு பொறுத்தவரை இன்னைக்கு இது ஒரு தேவையில்லாத விஷயமா பாஜக கட்சியை வளர்ப்பதற்கு முக்கியமான இது நேரமா பார்க்கிறோம் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறோம் இன்னும் தேர்தலுக்கான காலமும் அதற்கான சூடும் இன்னும் வரல வரும்பொழுது எல்லாம் பேசுவாங்க நான் என்டிஏ எப்படி இருக்கும் என்டிஏ அமைப்பு எப்படி இருக்கும் இன்னைக்கு டிடிவி தினகரன்னா இதே நீங்க பேசும்போது என் கூட பொள்ளாச்சியில் இருந்தாங்க அண்ணன் டிடிஏ அவர்கள் பத்திரிகை மட்டும் சொன்னாங்க வருகின்ற காலத்திலும் என்டிஏல தான் அதிமுக பயணிக்கும் அப்ப என்டிஏ வந்து வலிமை அடைஞ்சிட்டு இருக்காங்க எந்த மாற்றுக்கிறது இல்லைங்களா ஸோ வருகின்ற நேரத்தில் என்டிஏ எப்படி இருக்கும் யார் இருப்பார்கள் என்று பேசுவாங்க புரியும் சில எனக்கு வந்து முதலமைச்சர் கண்ணாடி பார்த்து அவரே பேசுகிறாரோ சந்தேகம் இருக்கு காலையில் வந்து அவர் கண்ணாடியை பார்த்து பேசுறாரு மொழி யாருமே திரிக்கலையா தமிழகத்துல தனியார் பள்ளிக்கூடத்துல எத்தனையோ சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்துல எத்தனையோ ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல தமிழ் மொழி கம்பல்சரியே இல்லை நம்ம தொடர்ந்து அதை தரவுகளோடு பேசுறோம் இன்ஃபேக்ட் பிரைவேட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய குழந்தைகள் கவர்மெண்ட் ஸ்கூலில் கூட அதிகமாக இருக்காங்கன்னு நம்ம சொல்கிறோம் அதை முதலமைச்சர் கருத்தை ஏற்கில்லையா நாம சொல்வது அரசு பள்ளியில் மட்டும் உங்களுடைய மொழிக் கொள்கையை திரிக்காதீங்கன்னு நம்ம சொல்கிறோம் தனியார் பள்ளியில் மூன்று மொழிகள் படிக்கிறாங்க மூன்றாவது மொழி பிடிச்ச மொழியை படிக்கும் பொழுது அரசு பள்ளிக்கு ஏன் முதலமைச்சர் அவர்கள் உங்கள் மொழிக் கொள்கையை திணிக்கிறோன்னு சொல்றேன் ஆனால் முதலமைச்சர் அவர்கள் சில நேரம் பேசும்பொழுது கண்ணாடியை பார்த்து பேசுவது போல எங்களுக்கு நாங்கள் எங்கேயும் திணிக்கலீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபது வரைக்கும் மூன்றாவது என்பது திணிக்கப்பட்டது அது இரண்டாயிரத்து இருந்து அது ஆப்ஷனல் லாங்வேஜாக நீங்க திருப்பம் எடுத்து படிக்கன்னு சொல்லியிருக்கோம் இதில் எங்க திருப்பி வருதுங்க அதே மாதிரி ஒவ்வொரு கூடிய விஷயங்கள் ஆங்கில மாணவர்கள் வந்து தமிழகத்தில் கேந்திர வித்தியால பள்ளிகளை வந்து எடுத்து தமிழகம் ஆனால் ஏற்க ஏற்கனவே நாங்கள் பதில் சொல்லியிருக்கோமான்னா கேந்திரிய வித்தியாலயம் பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும் ஒரு ஒரு பள்ளிக்கூடத்தில் குறைந்தபட்ச மாணவர்கள் நாங்க தமிழ் படிக்கணும்னு சொல்லும் பொழுது அதற்கான ஆசிரியர் வசதியை கேந்திரிய வித்தியாலய பள்ளி ஏற்படுத்தி கொடுக்குறாங்க அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் பார்லிமெண்ட்லேயே அமைச்சர் பதில் சொல்லிட்டாங்க குறைந்தபட்சம் ஒரு கிளாஸ்ல மாணவ செல்வங்கள் இருபத்தஞ்சு இருபது பேர் படிக்கணும்னு அவங்க பண்ணி அந்த தமிழ் முதலமைச்சர் ஒருபடி மேலே போய் எங்களுடைய தமிழ் ஆசிரியர்களை எல்லா கேவி பள்ளிக்கும் நாங்க கொடுக்கறோன்னு சொல்லிட்டாங்கன்னா எதுக்கு இந்த பிரச்சனையா அவங்க சொல்லலாமே எத்தனை பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கலாமே அது மத்திய அரசு ஆஃபர் பண்ணலாமல்ல மத்திய அரசு என்ன சொல்றாங்க நிறைய மொழி பேசக்கூடிய குழந்தைகள் இருக்கிறாங்க அவங்க தமிழ் மொழி படிக்க வேண்டும் என்று யார் கேட்டாலும் அங்கே கேந்திர வித்யாலயா மறுக்கவில்லை என்பது அதிகாரப்பூர்வமா பார்லிமெண்ட்லாம் சொல்லி கேந்திர வித்தியால தமிழே சொல்லி மீட்ல கேந்திர வித்தியால தமிழ் சொல்லி டீச்சர்ஸ் இருக்காங்க அவங்க சொல்றாங்க ஏன்னா அங்க அந்த கிரிட்டிக்கல் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் பொழுது முதலமைச்சர் அவர்கள் ஒரு பொறுப்பில் இருந்து அரசியல் சட்டத்தின் மீது பிரமாணம் எடுத்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நபர் திசை திருப்பி ஒரு பொய் வார்த்தைகள் சொல்லாம அப்படிங்கறத தொடர்பு பிரச்சாங்க நேற்று வந்து முதலமைச்சர் பேசும்பொழுது யாரோ கூப்பிடுறாங்க எதற்காக இதுல அனைத்து கட்சி கூட்டத்தில் கூடாது அப்படின்னு நினைக்காம அவங்களுடைய பங்கேற்பு இருக்கணும்னு சொல்லி ஆனா அனைத்து கட்சி கூட்டம் ஒரு திருமணத்துக்கு நீங்க கூப்பிடுறீங்கன்னா பொண்ணு யாரு மாப்பிள்ள யாருன்னு தெரியும் நம்ம போறோம் எந்த குடும்பம் தெரியும் அனைத்து கட்சி கூட்டம் எதுக்குமே தெரியாது டீலிமிட்டேஷனை பத்தி யாரு சொன்னா டீலிமிட்டேஷன் மக்கள் தொகை அடிப்படையில் நாங்கள் சொல்லவே இல்லை டீலிமிட்டேஷன் அது கமிஷனும் போடுங்க எப்போ டீலிமிட்டேஷன் நடக்கும்னு யாருக்குமே தெரியாது இவர் நாளைக்கு அனைத்து கட்சி கூட்டம் வந்து பெண்களை பற்றி பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி பாஜக நாங்க போறோம் வாணத்தைக்காரங்க எல்லாரும் போறோம் எதுவுமே சொல்லாதப்ப கற்பனையாக ஒரு அனைத்து கட்சி கூட்டம்னு கற்பனையை ஒரு கல்யாணத்துக்கு போறேன் நானு நான் வந்து அண்ணன்கிட்ட சொல்றேனே கற்பனையை ஒரு கல்யாணத்துக்கு வாங்க பொண்ணு மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்க மாப்பிளை மாதிரி இருப்பாங்க எப்படி அந்த கூட்டத்துக்கு போறீங்க அனைத்தும் கற்பனை ஒரு ஆண்டுக்கு முன்னதாகவே தற்போது அந்த தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல் வரும் பொழுது இந்த மாதிரி டீலிமிட்டேஷனும் நடத்த வாய்ப்பு சொல்லி ஒரு பேச்சில் இருந்தது மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக சொல்லுகின்ற கருத்துக்கு நாங்க பொறுப்பு நம்ம எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட் நாங்க சொல்ல வேண்டும் சீட் தமிழ்நாட்டுக்கு வரும் சொல்லவே சொல்ல இந்தியாவில் டீலிமிட்டேஷன் வரும் பொழுது ஆர்டிகல் எண்பத்தி ஒன்றின் படி பாப்புலேஷன் அடிப்படையில் தான் வரும் சொல்லவே இல்லை புதிய நாடாளுமன்றம் அமைக்கும் போது கூடுதல் இருக்கை அமைக்கிறது கூடுதல் இருக்கை அது எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரம் இருக்குங்க டீலிமிட்டேஷனை பத்தி எங்களுடைய கட்சி தலைவர்கள் பார்லிமெண்ட்ல பேசும் பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தலை போல கமிஷன் கமிட்டி அது எப்படி வரும் எந்த அடிப்படையில வரும் இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் ஒருபடி முன்னாடி போய் சொல்லி முடிச்சுட்டாங்க மேலையும் போக மாட்டாங்க கீழே வர மாட்டாங்க எல்லா மாநிலமும் அவங்களுடைய விகிதாச்சார அடிப்படையில் இருப்பாங்க அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சருக்கு நாங்க கேட்கக்கூடிய தொடர் கேள்வி என்னன்னா எந்த அடிப்படையில எனக்கு தகவல் வந்துச்சு டெல்லியில இருந்து சொன்னாங்க எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டு அதுக்கு நாங்க ஆதாரம் கேட்கறோம் எதுவுமே இல்லாம பாரதிய ஜனதா கட்சியை கூப்பிட்டு நீங்க ஒரு மீட்டிங் உட்காருங்கன்னா நாளைக்கு எந்த பேசிஸ் பேச போறாங்கன்னா நாளைக்கு மீட்டிங் ஒரு பேசிஸ் வேணும் இல்ல இப்ப நம்ம டீலிமிட்டேஷன் அறிவிச்சிட்டோம் திட்டத்தை சொல்லிட்டோம் குறை இருக்கா டீலிமிட்டேஷன் மீட்டிங் கூப்பிடுங்க நாங்க வர்றோம் அறிவிக்காம அதுபடி நடக்காதுன்னு சொன்ன பிறகு பாப்புலேஷன் தான் ஒரே ஒரு முகாந்திரம் இல்லை என்று சொல்லிய பிறகும் தொடர்ந்து முதலமைச்சர் சொல்றாங்கன்னா அவர் திசை திருப்பிறார் அர்த்தம் தமிழ்நாட்டினுடைய அடிப்படை மக்கள் பிரச்சனையை பேசாம திசை திருப்பி இன்னொரு இடத்துக்கு போறாருன்ற அர்த்தம். எப்படி நாங்க ஏத்து முடியும்? தேசிய ஜனநாயக உங்களுக்கு சொன்ன மாதிரிங்க. எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் வீட்டுக்கு போகணும் பாரே ஜனதா கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது. தற்சாலை இவங்க எல்லாரும் கொடுக்கறாங்க. நாங்க எல்லார்கிட்டே அன்பா தான் கலबरा. உங்களுக்கு யாரு enemy யாரு? எங்களுக்கு யாருமே கடいやதுன்னா எங்களுக்கு இந்த கட்சி தமிழகத்துல நிழச்சு வரணும், நல்லா வரணும் அப்படிங்கறதா நோக்கம்.

கடத்தான்தாகிருஷ்ணனு தெரியாதா எம்பி நவாஸ்க்கு தெரியாதா யாருமே கடத்தல் எந்த விதமான இன்னசென்ட் மீனவர்களும் சீரியல போய் வைக்கிறாங்க போட்டை செக் பண்றாங்க ஆனால இன்னைக்கு திமுக கடமை இல்லையா தமிழ்நாட்டினுடைய பார்டர் போலூஸ் போட்டு கடத்தல்காரர்களை குடிக்கிறது அவன் கடமை இல்லையா எதுவுமே செய்யாம ஏன் அந்த கடத்தல்காரர்கள் நல்ல மீனவர்களும் கெட்டப்பேரையை ஏற்படுத்துறாங்க அது அனிதா ராதாகிருஷ்ணன் தெரியாதா ஆனா ஊழல் பண்றவங்களுக்கு கண்ணு தெரியாது என்ன ஈரிகேஸ் அவர் மேல இல்லையா பில் பெயின்ஸ்ல போட்டு வாங்கினாரு இங்க போட்டு வாங்கினார் ஆனா என்ன அறியாமலையில் அனிதா ராதாகிருஷ்ணன் பேசிக்கொண்டிருக்கேன்